அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய எந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண் பெண் வசியத்திற்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய நண்பர்களுக்காகவும் நீங்கள் பண்ணலாம். பிரிந்திருக்கும் நண்பர் அல்லது பிரிந்திருக்கும் தன்னுடைய தோழியை தன்னிடம் திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய எந்திரம் இது. இதை எப்படி பயன்படுத்துறது, இதற்குண்டான முறைகள் என்ன, இதற்கு எப்போ வரைஞ்சி என்ன பண்ணணும், இதை பற்றி நான் தெளிவாக விவரமாக இந்த பதிவில் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பல எளிமையான வசிய முறைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஆகையால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பொதுவாக பிரிந்திருக்கும் நபர்களுக்காக பண்ணக்கூடிய ஒரு பயன்படுத்தக்கூடியன்னு சொல்லலாம், பயன்படுத்தக்கூடிய ஒரு இயந்திரம் இது. ரொம்ப எளிமையானது, அதே சமயத்தில் பவர் அதிகம். இதை பயன்படுத்தக்கூடிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சாப்பாடுல கட்டுப்பாடுகள் எதுவும் அவசியம் கிடையாது. எந்த டைம் வேணாலும் பண்ணலாம், எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். 5 நிமிட வேலை தான், அதற்கு மேல் ஆகாது. மந்திரங்கள் எதுவும் ஜபம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண்ணோட பேர் அவங்க அம்மா பேர் தெரிஞ்சால் போதும். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆணோட பேர் அவங்க அம்மா பேர் தெரிஞ்சால் போதும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடலாம், அப்படி இல்லைனாக்கா போடாமலேயும் விடலாம். பேர் போடும்போது மாத்திரம் அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. அவங்க பேர் எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே அவங்களுடைய பேர் எழுதுங்க, போதும். இப்போ இந்த எந்திரத்தை வரையணும். நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சி முடிச்சிருங்க. எந்திரத்துக்கு கீழே பேர்கள் எப்படி போடணும்னு நான் சொல்லிடுறேன். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் எந்திரத்துக்கு கீழே பெண்ணோட பேர் முதல்ல போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா விட்டுருங்க, ஆண் தன்னோட பேரை கீழே போடுங்க. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். இப்போது 8 கட்டங்களை வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு நீளமான கோடு போட்டு ஒரு சுழி ஒன்று போட்டுருங்க. எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு 92 22 72 52 30 42 51 49 இப்படி நாங்கள் சொன்ன மாதிரி எண்களை ஃபில் பண்ணிவிட்டு பேர்கள்லாம் நாங்கள் சொன்ன மாதிரி கீழே போட்டு இம்மிடியேட்டாக எரிச்சிருங்க. எங்கே வேணும்னாலும் எரிக்கலாம். சாம்பல் எங்கேயாவது கால்படாதமாக போட்டுருங்க. ஒரு வாட்டி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.